கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட நீதிமொழியின் புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இந்த சிநேகிதனை குறித்து அதிகமாக சில காரியங்கள் சொல்லப்படுகிறது. அது என்னவென்று சொன்னால், சிநேகிதர்கள் நல்ல அன்பாகவும் ஐக்கியமாகவும் இருப்பாங்க. சில நேரங்களிலே கருத்து வேற்றுமைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஒருவருடைய ஒருவர் கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒவ்வாத நிலை வரும்பொழுது அவர்களுக்குள்ளாக சில சங்கடங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இரும்பு இரும்பை கருக்கிவிடும், அப்படியே ஒரு சிநேகிதனுடைய முகத்தையும் மனுஷன் கருக்கி விடுகிறான். எப்படி என்று சொன்னால், எப்படி ஒரு இரும்பும் இரும்பும் சேரும் பொழுது தீப்பொறி பறக்கிறது, கருக்கி விடுகிறது, ஒரு கருகலான வாசனை வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த சிநேகம் பாழாகி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அது அற்று அருந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டதான நிலையில தான் அவனுடைய சிநேகிதனுடைய முகம் கருக்கி விடுகிறது, கருக்கி போகிறது என்று பார்க்கிறோம். கருத்து விடும், அவனுடைய தோகம் துக்கத்தில் இருக்கும். ஆனால் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் ஒரு காலத்திலும் இரும்பை போல இருக்கக்கூடாது. நம்ம அதுக்கு பதிலாக அன்பை உபயோகிக்க வேண்டும், அன்பின் வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டும். அன்பாக ஒரு ச சிநேகிதன் நமக்கு ஒரு சில நேரங்களிலே நமக்கு த பிடிக்க முடியாத பிடிக்காத சில காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் கூட அன்பினாலே அவனை கொண்டு நம்ம நம் பக்கத்தில் திருப்பும் பொழுது நிச்சயமாக அவனுடைய முகம் கருக்கி விடாது. அதற்கு பதிலாக நல்ல ஒரு சிரித்த முகம் மாறக்கூடியதான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இரும்புதான் இரும்பை கருக்கிவிடும். ஆனால் இரும்பும் இன்னும் ஒரு உலோகம் சென்றால் அது கருக்காது. அதுக்கு பதிலாக நமக்கு இரும்புக்கு பதிலாக அன்பு என்கிறதான அன்பும் அன்பும் சேரும் பொழுது ஒரு சிநேகிதனுடைய முகம் மலரக்கூடியதாக இருக்கும். அதை நாம் பின்பற்றுவோம். இந்த நீதிமொழிகளை நம்முடைய வாழ்க்கையில் பன் பின்பற்றுவோம், பயன்படுத்துவோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சிநேகிதர்களை அன்பாக அரவணைத்து செல்லக்கூடியதான வார்த்தைகளினாலும் செயல்களினாலும் கிரியைகளினாலும் நாங்கள் அன்பாய் அணுக நீங்கள் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையட்டும்.